எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எல்லோரிடமும் மதிப்புடன் வாழ்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணுங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நாம் வந்து நம்மளுடைய ஹேபிட்டை வந்து கொஞ்சம் மாற்றிக்கணும். நம்ம ஹேபிட் அதேவே இருந்தால் அது நல்லது தான். அப்படி இருக்கவங்க ரொம்ப மதிப்போடு தான் இருப்பாங்க. அப்படி இல்லாதவங்க நம்ம திங்க் பண்ணி பார்க்கலாம், எப்படின்னு பார்க்கலாம் வாருங்க. எல்லோரிடமும் மதிப்போடு இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட எல்லாம் இந்த மாதிரி குணங்கள்லாம் இருக்கும். அப்படி இல்லாதவங்க இந்த பதிவை நான் பார்த்துட்டு நீங்கள் முயற்சி செஞ்சு நீங்களும் பயனடைஞ்சுக்கோங்க. என்னன்னா எல்லாரும் சொல்கிறது தான், எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாமல் உடனுக்குடனே செஞ்சிடுங்க. அந்த ஹேபிட்டை வந்து வளர்த்துக்கணும். அது டிசிப்ளினாக இருக்கும் இல்லையா, அது வந்து உங்கள் மேலே வந்து ஒரு மதிப்பை வந்து கொடுக்கும். அதே போல் வந்து சில விஷயங்கள்லாம் சொல்கிறோம், கவனித்து நீங்களும் மாற்றிக்கோங்க. மதிப்போடு இருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எந்த செல்ஃப் டவுட்டுமே இல்லாமல், நம்மளால் முடியுமா அப்படின்லாம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து செயல்படுத்த ஆரம்பிப்பாங்க. தன்னம்பிக்கையோடு செயல்படுத்துவாங்க. அது மாதிரி வந்து அந்த மாதிரி நாம் மதிப்போட எல்லாரோடையும் இருக்கணும் அப்படின்னா நம்மளை பற்றியே நாம் வந்து டவுட்டாக, இது நம்மளால் செய்ய முடியுமா, நம்ம வந்து நம்மளுக்கு எந்த உதவியும் இல்லாமல் செய்ய முடியுமா, நமக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கா அப்படின்லாம் நினைக்காம தன்னம்பிக்கையோட நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த விஷயத்தை வந்து செயல்படுத்த ஆரம்பிங்களேன். உங்களால் கண்டிப்பாக நிறைவேற்ற முடியும். உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடுங்க. முதல்ல வந்து நம்ம மதிப்போடு எல்லாத்துட்டையும் இருக்கணும். நம்மளை நம்மளே மாற்றிக்கணுங்க. என்னன்னா நமக்குள்ளே வந்து நெகட்டிவ் தாட் இருக்கும். இல்லைன்னா நம்மளை பற்றியே வந்து நம்ம மனசுக்குள்ளாரையே பேசிகிட்ருப்போம். மற்றவங்க சொல்ல மாட்டாங்க, நாமளே நம்ம வந்து நம்மளை பற்றியே பேசிகிட்ருப்போம். இந்த மாதிரி நம்மளால் முடியாது, நாம் இப்படி இருக்கோம், நாம் கஷ்டப்படுறோம், நம்ம நல்லா இல்லை, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படி இல்லாமல் பாசிட்டிவாக நீங்கள் வந்து பேசணும். உங்களுக்குள்ளாரையே பேசும்போது கூட நான் நல்லா இருக்கேன், இந்த அளவுக்கு இருக்கோம், நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நினைக்கணும். நமக்கு இது பிரபஞ்சம் கொடுத்துருக்கு, இதை வந்து வச்சு நம்ம செயல்படுத்த முடியும், நாம் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருக்கணும். அப்போ வந்து நம்ம நெகட்டிவ் தாட்ஸ்லாம் வந்து நம்ம மனசுலேருந்து எடுத்துட்டாவே நம்மளுக்கு நெகட்டிவாக எதுவும் நடக்காமல் பாசிட்டிவாக நம்மளுக்கு நடக்க ஆரம்பிக்கும். அப்போ நம்மளுக்கு மற்றவங்கக்கிட்ட மதிப்பு உயரதானே செய்யும். உலகத்தில் யாருமே எந்த மனிதருமே ஒரு செயலிருந்து தோற்காமல் ஜெயிக்கவே முடியாதுங்க. அதே போல் நம்ம வந்து நம்ம மனசில் வந்து பயம் இருக்கக்கூடாது. எந்த ஒரு செயலை செய்யணுன்னாலும் நம்ம இதுலேருந்து தோற்றுருவோமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பயந்துட்டு நின்றுடக்கூடாது. நம்ம ஜெயிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லி தன்னம்பிக்கையோடு செய்யணுங்க. முதல்ல மனசில் இருக்க பயம், எது எடுத்தாலும் பயம் இருக்கும் இல்லையா, அதுலேருந்து நம்ம விடுபட்டு வெளியில் வந்துட்டாவே நம்ம வந்து தைரியமாக இருக்கும்போது எல்லாருக்கிட்டேயும் மதிப்பும் மரியாதையும், இவங்க கிட்ட கொடுத்தா எந்த வேலையும் நல்லா செய்வாங்க, இவங்க நல்ல கரெக்டாக இருப்பாங்க அப்படின்னு நம்மளை பார்த்து மற்றவங்களுக்கு அது இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் இல்லையா. அதே போல் வந்து நம்மளை பற்றி நாம்ளே தாழ்வாலாம் நினச்சிக்க கூடாது. நம்மளை மற்றவங்க பாராட்டணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டே இருந்தோம்னா அது கண்டிப்பாக முடியாதுங்க. நம்மளுடைய வேல்யூ நமக்கு தெரியும் இல்லையா. மற்றவங்க வந்து அங்கீகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காம நாம் நல்லா இருக்கோம், நம்ம வந்து இயல்பாக நல்லா இருக்கோம், நம்ம செயல்படுறதெல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் செல்ஃப் வேல்யூவேஷன் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது நம்மை பற்றிய மதிப்பு நம்மளுக்கு உயர்வாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அப்படி இருக்கும்போது நம்மளுக்கும் நல்லபடியாக எல்லாரோடையும் மூவ் பண்ண முடியும். அப்போ சமூகத்தில் நம்ம மதிப்போடு இருக்கலாம். நம்மளை நாம் அப்படி அக்செப்ட் பண்ணிக்கணுங்க. அதாவது நம்ம வந்து என்னென்னா, நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னு சொல்லி செல்ஃபாக நம்மளை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு நம்ம எதிர்மறையாக நினைக்காம அதே போக்குலேயே நம்ம போயிடணுங்க. நம்மளை விட்டு நம்ம வெளியில் வந்து தடுமாறும் பொழுது தான் மற்றவங்க கிட்ட இருந்து மதிப்பு குறைய ஆரம்பிக்குது இல்லையா. நம்மளுடைய மதிப்பு நம்ம கையில் தான் இருக்குது. தன்னம்பிக்கையை விடாமல் அதே போல் செல்ஃப் வேல்யூவேஷனுக்கோசரம் மற்றவங்கக்கிட்ட உங்களுடைய அங்கீகாரத்தை எதிர்பார்க்காம நீங்களே உங்களை வந்து மோட்டிவாக எடுத்துக்கிட்டு நீங்கள் மற்றவங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறது நல்லது தானே. சில குணங்கள் தானே நம்ம சொல்லியிருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்க, மதிப்போடு இருப்பீங்க. எந்த விஷயத்தையும் தள்ளி போடாதீங்க. 4-5 விஷயம் தன்னம்பிக்கையோடு இருங்க. செல்ஃப் டவுட்டாக இருக்காதீங்க. நெகட்டிவ் தாட்ஸை விட்டுருங்க. நம்ம ஃபெயிலியர் ஆகிடுவோமோ அப்படின்னு பயப்படாதீங்க. எல்லாமே இதெல்லாம் உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கும். மற்றவங்கிட்ட மதிப்போடையும் மரியாதையோடையும் இருப்பீங்க. இந்த பதிவு முழுமையாக பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.